ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரே ஓனர், கம்பல் சிஎன்ஜி, எண்பத்தி மூணு கம்பெனி சர்வீஸு. ஆமாங்க, வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் எடுத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. எஃப்சியுமே எடுத்தாச்சு. இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்க்குற இடம் கோயம்புத்தூரில் பார்க்கணும். யாருக்கா தேவைப்பட்டால் சொல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரே ஓனர், கம்பல் சிஎன்ஜி, எண்பத்தி மூணு கம்பெனி சர்வீஸு. ஆமாங்க, வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் எடுத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. எஃப்சியுமே எடுத்தாச்சு. இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்க்குற இடம் கோயம்புத்தூரில் பார்க்கணும். யாருக்கா தேவைப்பட்டால் சொல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரே ஓனர், கம்பல் சிஎன்ஜி, எண்பத்தி மூணு கம்பெனி சர்வீஸு. ஆமாங்க, வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் எடுத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. எஃப்சியுமே எடுத்தாச்சு. இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்க்குற இடம் கோயம்புத்தூரில் பார்க்கணும். யாருக்கா தேவைப்பட்டால் சொல்.